யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டியில் ஊர்காவற்துறை போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்ததாக கூறப்படும் பதினேழு வயது சிறுவனின் இறுதிச் சடங்குகள் இன்று வியாழக்கிழமை வட்டுக்கோட்டை சித்தங்கேணி பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றன. இறுதிச் சடங்குகளுக்கு பின்னர் உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் பதாதைகள் ஏந்தி சிறுவனின் சடலத்துடன் வீதியில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் போலீசாரை கைது செய், எமது பிள்ளைக்கு நீதி வேண்டும், போலீசாரின் அநீதி தொடர்கிறது போன்ற கோஷங்களை எழுப்பினர். பின்னர் சிறுவனின் உடல் நவாலி இந்து மயானத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. கடந்த பத்தாம் தேதி அதிகாலை அல்லைப்பிட்டி சந்திப்பு அருகில் இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேகத்துக்கிடமான ஒரு வேனை நிறுத்துமாறு போலீசார் சைகை செய்ததாகவும் அந்த வாகனம் உத்தரவை மீறி மண்டைத்தீவு நோக்கி வேகமாக சென்றதாக போலீசார் கூறினர். இதனையடுத்து குறித்த வேனின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாகவும் இதன்போது குறித்த சிறுவன் உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News twenty one தமிழோடு இணைந்திருங்கள்.